என்ன பதில் ஐயா இது? அந்த இடத்துல இந்த ஜெபம் செய்ய ஆரம்பித்த பொழுது இருந்த அந்த உற்சாகமோ அந்த துடிப்போ நாள் ஆக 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 சூழ்நிலைகள் மாற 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 சரீரமானது வயோதிகத்துக்குள் போக போக போக, இருவருக்கும் சொல்லுகிறேன், சகரியாவுக்கும் சொல்லுகிறேன், எலிசபெத்துக்கும் சொல்லுகிறேன், அப்படியே விசுவாசம் குளிர்ந்து விடுகிறது. அனலாக இருந்த விசுவாசம் கர்த்தர் செய்வார், செய்து முடிப்பார். நடுவில் எந்த தீர்க்கதரிசனம் வந்ததாக தெரியவில்லை. ஆனால் பெரிய தரிசனம் வருகிறது. அன்று செய்த ஜெபத்திற்கு இன்று கர்த்தர் தரிசனமாக போகிறார். தேவசேனை நீ சந்திக்க போகிறார். பதில் வராத ஜெபங்களுக்காக நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளோ நான் கர்த்தரை எடுத்து கேட்டு பார்த்து இல்லை, அது கிடைக்கவில்லை, ஏதோ தெரியவில்லை, சாதாரணமான காரியம்தான் அது, எல்லாருக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார், ஆனால் எனக்கு கொடுக்கவில்லை. நான் சொல்லுகிறேன், நீ தரிசனத்தை காண போகிறாய். அந்த தரிசனம் இன்னும் தேவ சித்தம் அதில் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தும். இதற்கு எதனால இந்த மாதிரியான ஒரு கால காரியம் என்றால், சரீர முயற்சி அற்ப பிரயோஜனமானது, ஆவியோ உற்சாகமானது. உலகமே பெற்று அனுபவிக்கிற ஆசீர்வாதம் சரீர பிரகாரமானது. ஆனால் ஆவிக்குரிய ஜனங்கள் நீங்கள் அனைத்தையும் விசுவாசத்தால் வராத யாவும் பாவமே. உன்னிடத்தில் கர்த்தர் விசுவாசத்தை அதிகமாக எதிர்பார்க்கிறார். விசுவாசத்தான் நான் ஜெபித்தேன் ஐயா, ஆனால் கிடைக்கல. விசுவாசம் எனப்படுவது என்ன? நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாத நிச்சயமாக இருக்கிறது. அன்று சரீரம் நன்றாக இருக்கிறது, சூழ்நிலை நன்றாக இருக்கிறது, பெற்றுக்கொள்வதற்கு, பார்த்து கொள்வதற்கு, வளர்ப்பதற்கு ஆள்கள், சூழ்நிலைகள், பணபலம், ஜனபலம் எல்லாம் இருந்தது. இப்பொழுது வயோதிகம் வந்து விட்டது. அந்த ஜப குறிப்பு இன்று பதில் வருகிற பொழுது அது சற்று விதமான சமுதாயத்தை சந்திப்பதற்கோ எதிர்கொள்வதற்கோ ஒரு விசேஷமான திராணி வேணும். இந்த வயசில் உனக்கு தேவையாது அப்படி கேட்குற ஜனங்களும் இருக்கிறாங்க. இது என்ன அநியாயமாக இருக்குது? இந்த வயோதிக நேரத்தில் குழந்தை பெற்று எடுத்திருக்கிறாங்க. யார் இந்த குழந்தைகளை பார்த்து கொள்வார்? யார் இந்த குழந்தையை பார்த்து கொள்வார்? இவர் எவ்வளோ நாள் இருப்பாரோ தெரியல. இந்த பிள்ளை அப்பான்னு கூடுமா, தாத்தான்னு கூடுமா? எவ்வளோ பரிகாசத்தின் வழியாக கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நான் சொல்லுகிறேன், எந்த குழந்தை நிமித்தம் நீ இன்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாயோ, எந்த கர்ப்பத்தின் கனி நிமித்தம் நீ சஞ்சரித்து கொண்டிருக்கிறாயோ, சஞ்சலத்தோடும் சங்கடத்தோடு காணப்பட்டு கொண்டிருக்கிறாய், அந்த பிள்ளை பெரிய சாட்சியாய் மாறும். எப்படி ஆண்டவரே? இதுல சரீரத்தில் பெரிய கோளாறு இருக்கிறது சகரியாவுக்கு. என்ன வயோதிகம். இன்னொன்று, ஒரு மனுஷன் நினைத்தால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது, உங்களுக்கு தெரியாது இல்லை. மனைவிக்கு ஸ்திரீகளுக்குரிய வழிபாடெல்லாம் நின்று போய்விட்டது. இந்த ரெண்டு குறைகளை சொன்ன பொழுது தேவ தூதனுக்கு கோபம் வந்து விடுகிறது. இதெல்லாம் எச்சரிக்கையின் சத்தமாய் விசுவாசிகளுக்கு இருக்கணும். சகரியா எலிசபெத் ஆசாரிய ஊழியம் செய்கிறார்கள், அது பெரிய காரியம் அல்ல. விசுவாசிகளுக்கு ஒப்பாய் அந்த மனுஷன் காணப்படுகிறான்.